Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி rava Kolukkattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஒரு அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரவை கொஞ்சம் வறுபடட்டும். ரவை கொஞ்சம் வறுபட்டதும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு ரவைக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதோட ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரையிட்டு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் திக்காகி இருக்குது. இன்னும் திக்காகணும். Kolukkattai மாவு பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள் நல்லா திக்காகி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். கை பொறுக்க சூடு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. கொஞ்சம் ஆறி இருக்கு. கையில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் வச்சு லைட்டாக அழுத்தி விடுங்க. பிடி Kolukkattai மாதிரி செஞ்சுக்கலாம். ரவுண்டாகவும் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதை மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் ஒவ்வொன்றா வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. Kolukkattai சூப்பராக வந்து வந்திருக்கு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.